ஆன்மீக சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த சந்திர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் சில பல நல்ல மாற்றங்களும் சில பல அசுப மாற்றங்களும் கிடைக்க போகுது. அசுப மாற்றங்களாக என்ன, நல்ல மாற்றங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக இந்த கடகராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கடக ராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கடக ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன விதமான சிறப்பான பலனை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்பட போகுது. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டுங்க. உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து வழியை வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகரிக்கும்.
தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே அது சரியாகிவிடும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று கிடைக்க போகுது. சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை முறியடிப்பீங்க. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிப்பதால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். சக ஊழியர்களிடம் உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே பார்ப்பது நல்லது. மாத பிற்பகுதிக்கு மேலே அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. மேலும் வியாபாரத்தில் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகளையும் முறியடிப்பீங்க. மேலும் பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அவங்க கிட்ட எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இதனால் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் மன நிம்மதியை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. ஆனாலுமே மற்றவர்களோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தினர் அனுசரணையாக இருப்பாங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். மேலும் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 31 மற்றும் அக்டோபர் 1, 6, 7, 9, 11, 14, 16. ஸோ இந்த தினங்களில் நீங்கள் நல்ல விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 3 இரவு முதல் 4, 5 இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். மேலும் அஷ்டமி அன்று பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த பதிவை வந்து கடகராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு பரிகாரமாக செய்து வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனானது அந்த இரு தெய்வங்களுமே உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் வந்து சனி, ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது 29ஆம் தேதி அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர் செய்யும் இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியம் உடைய கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. சுப செலவுகள் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும்.
அது மட்டும் இல்லாமல் திட்டமிடுவதால் பின்னடைவுகள் ஏற்படும். பண வரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவர்களின் நேசம் கிடைக்கும். வாகன யோகமும் பிறக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் வாக்குவன்மையால் சிறப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோக தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்களும் நீங்க போகுது. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு காரியங்களில் இருந்து வந்த பின்னடைவுகள் நீங்கும். எதிர்பார்த்த பண வரவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாங்க. தொகுதியில் மதிப்பு கூடுங்க. கோஷ்டி பூசல்களை தாண்டி நீங்கள் பத்திரமா இருப்பது நல்லதுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழ் கிடைக்கும். சம்பள பாக்கிகள் கைக்கு வரும். மாணவர்களுக்கு புத்தி சாதுர்த்தியம் வெளிப்படுங்க. கல்வியில் இருந்து வந்த தோய்வு நிலைகள் நீங்க போகுது. மேலும் இந்த மாதத்தில் உடல் சோர்வு உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய வருமானம் தாமதமாக கிடைக்கும். திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். பண வரத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து போவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது கிடைக்குங்க. மேலும் இந்த மாதத்தில் அலுவலக தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலுமே கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனசு தாபங்கள் விலக போகுது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகள் நல்ல அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கடும் முயற்சிகள் பலனை கொடுக்கும். செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஆனால் அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் சாதகமான சூழ்நிலை நிறையவே காணப்பட போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். விட்டு சென்ற நபர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதனால் மகிழ்ச்சி கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.